ஆனைமலை சாஸ்தான்ட்டு ஒரு கோயில் உண்டு. அதான் நான் இல்லை அங்கே உள்ள.
ஆ தரேன்.
அதான் மேலே போனால் அவ்வளவு நல்லா இருக்கும்.
இரு, அங்க போய் எடுப்போம் நம்ம. தண்ணி பிறகு குளிப்போமா?
இந்த படி தான் ஏற்படணும்.
இல்லை இல்லை, போட்டோம்.
இரு, குளிக்க போனா தண்ணி வருது, குளிக்க போவோம்.
நீங்களாம் ஆளுங்க
இன்னும் போகணுமோ?
போட்டான்.
தண்ணி இருக்கிற தண்ணி திறந்தா ஓடுது. அதுக்கு பாசான போகும். அதெல்லாம் குளிக்கும் அவ்வளோதான்.
குளிக்க போகணும், குளிப்பியா?
இவன் ஆகாங்க புண்ணு இருக்கான் அவளுக்கு. வலிக்காதுல, புண்ணுலாம் ஆறிட்டு. வலிக்குமோ?
டேமை மட்டும் பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் காடு பண்ணிருக்கு.
ஆமா, புண்ணை பாரு.
அப்புறம் அதுக்கு அங்கே அந்த கோயிலை பார்க்கணும்னா கூட போகணும்.
ஐயோ, ஆறிட்டுன ஆறிட்டுமா புண்ணு.
ஆமாம்,
நல்லா இருக்கு. இங்கதான் காத்து உள்ளுது.
முன்னாடி மழை மாறாது.
செமையா இருக்கு.
அம்மா பக்கல பள்ளம் பள்ளத்துக்கெல்லாம் போகுது.
வெள்ளம் தானே. போதும்னா தாத்தார கூட ஒரு வழி பண்ணிடலாம்.
வண்டி அலோடு கிடையாது.
கேட்டு கேட்டு போட்டாங்களா?
உள்ள அலோடு கிடையாதோ? ஐயோ, உள்ள போக
என்னடா
வண்டி மேலே போகிறோம்.
முடியாதோ? நடந்து போலாமா? அதுவும் கிடையாதா? பைக்கு போகுது. உள்ள போய்
என்ன உள்ள போக முடியாதானே?
உள்ள
இன்னும் வண்டி ஓரம் மாடுங்க போகணும்.
டேம் பார்க்கணும் பார்க்கணும் இல்லை கொஞ்சம் காடு நனைஞ்சு நடந்து போகணும்.
பார்த்துட்டு வருவோம்.
இறங்க.
பாட்டு வருமா?
ஆ
ம்
போவோம்.
வந்தாச்சுடா.
செல்லம் கூடி திறந்து விடு.
இந்த வாரேன்.
இந்த வரேன் கூட இறங்க.
பொம்மை வச்சுட்டு வா. சித்தப்பா, நீங்க இறங்குதீங்களா? இப்படி
இறங்க இறங்க.
கூட திறந்து பின்னாடி இறங்கி பின்னாடி திறந்து விடு.
இந்த வண்டியில முன்னாடி கட்டி போடுங்க, நல்லா இருக்கும்.
இரு, வர அப்பா கூட்டு வரும்.
அந்த கண்ணாடி கிட்ட கட்டி போடுங்க அந்த பொம்மையா.
சித்தி திறக்கே.
நான் தான் தீ போட்டேங்க. அந்த ரப்பர் எங்க வா.
அவ கழட்டிட்டா.
ஆ நான் தான் எடுத்தேங்க.
அம்மா நல்லா பேசுவா சித்தி.
செருப்பு போடாம வந்துட்டேனே.
ஐயோ, நீங்க கார் தானே இன்னும் எங்க போறேன்ட்டு.
ரொம்ப தூரம் நடக்கணுமோ? உன் காரை பார்த்தவொடனே நான் ஏறிட்டேன். அதான் காரு பக்கத்துல நின்னாலும் வந்து சும்மா ஏறிட்டேன்.
வண்டி அவன் வண்டி எடுத்து
நான் செருப்படாம நடந்துட மாட்டேன். இல்லாட்டி ஏன்னா என் செருப்பை போடுதீங்களா
இல்ல இல்ல வேண்டாம். ரொம்ப தூரம் நடக்கணுமோ?
தெரியல. இங்கதான் பக்கத்துல தாங்க அவ.
டக்கு டப்பு கூட வருவேன்.
வழி விடுங்க, அடைச்சிருவோம். இல்ல பாப்பா வழி விடு. நேரம் கூட்டிக்கிட்டா வாடி. வாங்கோ வாங்கோ வா
வாங்க, வண்டி ஓரம் மாட்டோம்.
வாங்கோம்ல. அப்ப வண்டி எடுக்குங்க, தள்ளி வா.
என்ன வேணும்? பைசா
கப்பு இல்லையானே? கப்பு கொடுங்க, இதுனா சிந்திரும். இன்னொன்னா இந்தார்,
இவளுக்கு எது வேணும்?
அதே கொடுங்கண்ணே. அது கிடையாது, சும்மா வச்சிருக்காங்க விளம்பரத்துக்காக.
அது சும்மா போட்டுக்கல.
இல்ல நீங்க சேக்கப்பார் கொடுங்க, சேக்கப்பார்.
இது உள்ள உள்ள இருக்கு. அந்த அந்த சாக்லேட்
அது அங்க இதுதான் வச்சிருக்காங்க, அது சும்மா வச்சிருக்காங்க.
அது கொடுக்கல. எவ்வளோ என்னாச்சு? ஆ
அதுதான் அங்கே போகணும். வந்தாச்சு, அங்கெல்லாம் போக முடியாது இன்னைக்கு.
இப்ப அங்கே முக்கியமான
ஆனால் ஏதானும் நம்ம தான் போக முடியும்.
திருச்செந்தூருக்கு நடக்க நினைச்சு நடங்க, கால் வலிக்காது அத்தைக்கு.
திடீர்னு வந்த அப்புறம் வந்து நடந்துருக்கு, அதை நம்ம முடியும். வீட்டில் இருந்தால் ஆளுக்குன்னா முதல் போயிருப்போம்.
எல்லாத்தையும் ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிடு.
ஆனால் வீட்டில் தெரிஞ்சால் தான் மசில்
எடுப்போனே,
எங்க வைஜெயந்திக்கு அனுப்பியாவது விடு.
அடிச்சுருக்கோம்.
எடுத்துருவோம்.
வந்திருக்கவே மாட்டாங்க.
ஆ வீட்டுல இருந்தா வந்திருக்கணும்.
வீட்டுல தெரிஞ்சா வந்திருக்கவே மாட்டாங்க.
அதான் சொல்லல யாரும், அதான் நடக்கல.
நீ எல்லாத்தையும் வீடியோ எடுக்கியா என்ன?
எப்போ ஒன்னா வரோம். ஆமா
நம்மளெல்லாம் எடுக்கல, கோயில தான் போற பாதை எடுக்கணும்.
அப்புறம் யார் எடுக்கா?
வழி எடுக்கா, இதெல்லாம் எடுத்து போடணும்.
இதெல்லாம் போட்டு நீ லைக் வாங்க போறியோ?
இதுலயும் போகலாமா? குறுக்கு பாதையா?
அம்மா
இப்படி கூட போகலாம் இருக்கு.
இதுல
ஆ போமா.
எம்மடி அதுல அந்த இதுல ஏற முடியாது, பயமா இருக்கும்.
போமா, இது கிட்ட. ஏ இது ஏறிடலாம். அங்க சுத்தி போறக்காட்டி இது ஏறிடலாம் மைனி.
ஏன் மேனி ஏன் மேனி இதுல இது இருக்குது.
அங்கே போய் சுற்றி இங்கே வர முடியுது. என்ன இதில் குடிக்கலாம்.
ஏ பார்க்க தான் அப்படி இருக்கும். வாங்க ஊரு போவோம்.
ஏன் மேனி அகதியா இருக்கு, எனக்கு ஏற முடியாது மேனி. எனக்கு தலை சுத்தும். எனக்கு படியில ஏறினாலும் தலை
ஐயோ பயமா இருக்குங்க அவன்.
இருந்து இருந்து போல வாங்க, உங்களுக்கு அப்படிதான் தெரியும். நான் பெரிய டான் தான் போறேன்.
ஏ இருங்க, ஏத்த ஏத்தவி வந்துவிடோ. ஏன் டேம் போற வழி இது இதுதானா?
இதுல கீழே இறங்க. இதுல ரோட்டை மேல போய் அங்க போன இங்க வாங்க.
தூரமா இருக்குமா?
வாங்க. அதுல
இதுல போய் இங்க இதுல என்னைக்கு வர?
ஆ சரி சரி. ம் ம் சாப்பிடு. தண்ணி எப்படி?
தண்ணிக்குள்ள போய் தான் போகணும்.
ம் நம்ம அடுத்த டைம் தனியாக வருவோண்ணே. முதல்ல மட்டும் விட்டுட்டு இசாத்தையும் மகளையும் விட்டுறணும். அங்கே சூப்பராக இருக்கலாம். எங்க சித்தி ஏற முடியாங்க,
சரி, நான் அங்கோடி போய் கிட்டத்துல கிட்டத்துல மைனி.
ஏ யாரை தான் செய்யறான் படிதான் கிட்டத்துல.
ஏன்னா இது கிட்டத்துல நம்ம பொம்மாங்குடி
வயதாவலாம்.
கிட்டத்துலங்க. நான் அதுல போய்
சரி எல்லாரும் ஒன்றா போவோம்.
சரி ஆ சரி போமா அப்படிங்க.
ஆ என்ன சொல்லுதா?
அந்த ஆளு வந்து இருந்து சாப்பாடு கொண்டு வந்து படுத்த பன்னெண்டுல படுத்து கிடக்கும்.
ஆ
சரி போட்டுறோம்னா என்ன வேணாலும்
ம் நாமளா நம்ம யாரும் நினைச்சு சரி அப்போ நம்ம மைனி விட்டு தானே போறோம் அங்கே இருந்து
யாரும்
பயமே
போட்டு எங்க நீ போதும் கல்லுக்குல போறா நடப்பாளா?
ஏம்மா எங்கடி போற?
நடக்கா அன்னைக்கு. இன்னைக்கு தான் நடக்கம்.
இங்கிட்டு பாதாளிப்பா.
இப்படி வா.
கூடி வா. சரிக்கிறாம
உங்க அப்பா போயிட்டு எங்க போயிட்டு மாதிரி அந்த இங்க வா.
பாரதி தாங்க. சரிக்கிறோம் கல்லு வா ஒழுங்கா அதை புடிங்க. போட்டு வச்சிருக்கேன் நவண்டாவ நான் கீழே நடக்க மாட்டேங்கண்ணே.
ஆ
காலு கல்லு நவண்டுக்கோ.
வண்டி ஏறிடலாமான்னு பார்த்து.
ஆ கூட தள்ளி வாங்க ஏம்மா.
ஒரு வரமா வாங்க ஒரு சைடா.
இங்க அந்த ஓரத்துல வரோம்.
நம்ம வண்டிலாம் எடுக்காதுண்ணே.
நீங்க வரேன்னா சொல்லுங்க சித்தி, கார்ல வருவோம்.
நடக்கவே நடக்க முடியலையே.
தென்காசியில் ஒரு ரெண்டு நேரம் போய் போய் அது ஒன்றும் கேட்கவே இல்லை. சரி எங்கள் ஊரில் அன்றைக்கி ஒரு முகாம் போட்டான். அதில் பார்த்தா ரெண்டு நாள் நல்லா தான் இருந்தது.
மூஞ்சோட அப்படியே கேட்கு ரெண்டு நாளைக்கு இருக்கு.
ஊசி போடலாம் மாத்திரை மருந்தா மாத்திரை செஞ்சு படலாம் மாட்டேங்குது. நேரத்தான் ரொம்ப வலி.
அது மாத்திரை பார்க்காத அந்த மாத்திரை வச்சிருந்தேன்னு அதை கொண்டு வாங்கிட்டு வந்துருக்காங்க.
நேரத்தில் ரொம்ப இருந்து அதுக்கப்புறம் பெரிய பழத்தை மாத்திரை வாங்கி
ஏய் நிஷாத்தப்பா, ஏ என்ன போயிட்டே இருக்கீங்க நிக்காம?
வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவேன். என்னாச்சு?
செமையா இருக்கலாம்.
இதுக்கு மேலே போனால் ஆறா?
பைக்கில் உள்ள போனால் இங்கே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போகலாம் சொல்லுவோம்.
ஆ பைக்கில் போ பைக்கில் போக முடியாதுல்ல.
சூப்பராக இருக்கும். இல்லை
நம்ம காரில் இருந்தால் அவங்க உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா? அது உள்ளே நிற்க மாதிரி.
அங்கெல்லாம் உள்ளையா
ஆ பாப்போமா, பார்த்துட்டு வருமா?
போகலாம்.
வாழை பாப்பா. ஆ இந்த அது வரை போய் பார்த்துட்டு வருவோம்.
இரு
சரி.
நம்ம குளிக்கல வேணாமா?
குளிக்க வேண்டாம், இப்படி வாங்க. இல்லை அவ கைப்பிடி
அடுத்த வாட்டி குளிக்கணும்.
வருவேன். உங்களுக்கு லீவ் விடும் விடும்போது
கையில போயிட்டாது.
இதான் சொன்னான், அங்கே போய் குளிச்சா நல்லா இருக்கும்.
அங்கே உள்ளையா ஆத்துலையா?
போனோம். இங்கே டேம்
இது உள்ளே இறங்கி குளிக்கலாமா?
இதுல கிடையாது.
ஆ
இது அங்கே இருக்குல்ல, அங்கே இருந்து வண்டி இருக்குல்ல,
ஆ ஆ உள்ளே போகலாமா?
அம்மா வேலைக்கு மாறிக்கோ, எங்கேயோ ஃபங்க்ஷன்
செமையா இருக்கு பாருங்க.
ஓகே ஓகேவாம்மா?
ம்
எங்கேயோ போனா பாதி குடிக்காது.
இது எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு?
இல்லை, பக்கத்துல தான், கொஞ்சம் தூரம்.
குளிக்க நல்லா இருக்கும்.
ஆமாம், குளிக்கணும்.
அப்பா அடுத்த வாட்டி குளிக்கணும்ப்பா.
டேமு தான், சின்ன டேமு தான்.
வருவானே. உள்ளே போகலாமா?
ஆ போகலாம்.
உள்ளே போகலாமா?
போயிருக்காங்களா? இதில் இறங்கிடலாமோ?
அதான் அந்த இடம்.
வரும்போது இறங்கிடுவோன்னு.
எங்கள் சித்தி பயமாக இருக்குங்க அவெல்லாம்.
ஏன் பயப்பட, எல்லாம் பயம் இல்லை.
அடியெல்லாம் சின்ன பிள்ளைய தானே விடுவாங்க.
அதான் தடிலாம் நார்மல் தண்ணி சூப்பராக இருக்குது.
இல்லைன்னா பார்க்கலாம்.
இதுல இருந்து குளிக்கலாம் சொல்லுவோம்.
பிள்ளை ஆ பிள்ளைகளுக்கு குளிக்க நல்லா இருக்கும்.
உள்ள போய் உள்ள போகலாம். அப்படி
எது எழுதியிருக்காங்களா?
அது வேற போய் பார்க்கலாம்.
அனுமதி குளிக்க அனுமதி கிடையாது.
உள்ள போய் குளிக்கலாம் அப்படின்னு.
சும்மா போய் பார்க்கலாம். அது வந்து சத்திர அதனால திறந்து விட இதுக்கு அது
ம் அவ வரட்டுமா?
அங்கே யாராவது தாய் இங்க வா.
பாப்பா
முகம் அங்கே மகன் அங்கே வா.
மகாமாங்க வா. ஃபுல்லாக கிடந்தா பயமா தெரியும்.
மழை ஃபுல்லாக பெஞ்ச அன்னைக்கு தண்ணி
சூப்பராக இருக்கும் போல இருக்கேன். ஆனால் சின்ன டேம் தானே.
அந்த பெரிய தான் தண்ணி எங்கே வர போவோம். அந்த
உருவிடுச்சான், உருவிடும்
ஐயே அப்படியா?
உருவிடலாம்.
பட்டாளா?
இருக்கட்டுக்கா, கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க.
உள்ள போட்டியா?
அப்படியே மூடி அப்படியே மூடி வச்சிருங்க.
இருக்கட்டும், அப்படியே வச்சிருங்க.
அப்படியே வச்சிருங்க.
முடி வந்துடுதுல.
தூர போட்டுருங்க போ. தூர போட்டுருங்க.
பயமா இருக்குல்ல. பத்து ரூபா வேஸ்ட்டு.
கரைஞ்சிட்டோ?
இப்போ திங்கவே மாட்டான், ரொம்ப ஆக்கி ஆழம் இருக்கும்.
ரொம்ப ஆளா இருப்பானே.
ஆழம் இருக்குமோ?
ம் இல்லை பார்க்க தான் அப்படி இருக்குன்னு சொல்லுவோம். உள்ள ஆழம் இருக்கும், உள்ள ஆழம் இருக்கும்.
அழகா இருக்குல்ல. ஆனா நிறைய தண்ணி கிடந்தா நிறைய தண்ணி கிடந்தா ஒரு மாதிரியா இருக்கும்னு அங்கே நினைக்கேன்.
ம் தண்ணி இங்கே வரைக்கும் தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது தான் குண்டாரில் இங்கேருந்து குதிப்போம் பொத்து பொத்து.
நிறைய தண்ணி இருந்தாலும்
நல்லா இருக்கா மகா?
நீச்சல் அடிக்க பயமா தெரியாதோ?
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, நான் பார்க்குறேன்.
அவளை விடுங்க மாயம்மா, அவளை விடுங்க.
விட்டுருங்க விட்டுருங்க
போய் போட்டோ எடுவே எடுங்க.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
ஏம்மா அங்குடி பேராதம்மா தாய். எனக்கு சும்மாவே ஒரு மாதிரி எவன் அங்கிட்டு போப்ப திளிர் திளிர்
இங்கே வாங்க இங்கே வாங்க.
அங்க இருந்து பாருங்க பாரு.
இருந்தது.
போக மாட்டா அவ, போக மாட்டா அவ, போக மாட்டா
போக மாட்டான்,
அப்புறம் என்ன செய்ய முடியும்?
சித்தப்பா, அவ விட மாட்டா.
விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
நீங்க அவளை எப்படி நினைக்கிய?
வா. தண்ணியை பற்றியா முகம்? தண்ணியை பற்றி.